தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாரிக்கு பதில் சொன்ன சீமான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். குடிதேசியமா தமிழ் தேசியமா, எது தமிழர்களுக்கானது என்ற கேள்வி அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் என்பது உலக மக்கள் அனைவருக்கும் தெரிய வைத்ததில் இருந்தே இந்த கேள்விகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்க்கும்போது பாரிசாலன் என்பவர் முழுக்க முழுக்க குடிதேசியம்தான் ஒரு மனிதனை தமிழர் என்பதை கண்டறிய பயன்படும் எனவும், குடி என்பது பல வகையில் மாறுபட்ட கருத்துக்கள் உடையதாக உள்ளது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலும் குறிப்பிட்ட சாதியினர் இருக்கிறார்கள், அதே பேரில் கன்னடர்களும் தெலுங்கர்களும் கூட இருக்கிறார்கள். அப்படி என்றால் நாம் எப்படி குடியை வைத்து அடையாளம் காண முடியும்? நாம் மொழியை வைத்துத்தான் அடையாளம் காண முடியும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மொழி வழி தேசியமும் பாரிசாலன் போன்ற பல ஆட்கள் அவர்களது குழுவில் உள்ள ஆட்கள் அனைவரும் குடிவழி எனவும் பேசிக்கொண்டு வருகின்றனர். சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வேறு ஒருவருக்கு கொடுத்த ஒரு காணொளி பதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாரிசாலனுக்கு அப்படின்னு சொல்லி மடைமாற்றி இதை இணையத்தில் வைரலாக்கிட்டு இருக்காங்க. அதில் அண்ணன் சீமான் அவர்களுடைய கேள்வி மிக நியாயமாக இருக்கும். இப்பொழுது உங்களது பெயருக்கு பின்னாடி நீங்கள் உங்களின் குடிப்பெயரை போடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு பெருமையாக இருக்கலாம், உங்களின் குடி உங்களுக்கு பெருமையாகவும் தோன்றலாம், அது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இதுபோல் இன்று உங்களுக்கு தோன்றியது போல் பல காலமாக நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோமே, அப்பொழுது உங்களுக்கு இந்த உணர்வு வந்ததா? இதுபோல் பல நிகழ்வுகள் குறிப்பிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முளைவரி சம்பந்தமான இதில் வந்து எல்லா விஷயத்தையுமே பதிவு பண்ணியிருந்தார். மக்களுக்கு புரியும் வகையில் பேசி அந்த நேரத்தெல்லாம் உங்களுக்கு இந்த எண்ணம் வரவில்லையே அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தார். அதனால் என்றுமே மொழி வழி என்பது மட்டும்தான் சரியே என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அழுத்த திருத்தமாக இருக்கிறார். கட்சியுடைய நிலைப்பாடாகவும் அதுதான் பார்க்கப்படுகிறது. கட்சியில் இருந்து கொண்டே சிலருக்கு குடிவழி தான் சரி என்று கூட இருக்கிறார்கள். அப்படி இருப்பவர்களுக்கு பதில் என்ன என்றால், அண்ணன் சீமான் அவர்கள் பின் நாம் தொடர்கிறோம் என்றால் அது மொழி வழி என தலைமையின் முடிவின்படி தான் நாம் நடக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு குடி வழி என்று தோன்றுகிறது என்றால் அது ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் பின்தொடர வேண்டிய ஆள் வேறு ஒருவர் அப்படிங்கிறத மட்டும் காணொலி வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நீங்கள் குடி வழி என்பது சரி என்று நினைக்கிறீர்களா அல்லது மொழி வழி என்பதுதான் சரி என நினைக்கிறீர்களா என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.